Hello friends, welcome to Shofars kitchen. இன்றைக்கி சோஃபஸ் கிச்சனில் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஈவினிங் டைமில் நம்ம பசங்களுக்கு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ கடாய் எடுத்துகிட்டு அதில் நிலக்கடலை அதை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப கருக விடக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு அதோட தோலெல்லாம் எடுத்துக்கலாம். பாருங்கள், இதில் வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு கடலை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்ததுக்கப்புறம் இது மாதிரி முறத்தில் போட்டு ஒரு கரண்டியில் வச்சு கூட தோலை ரிமூவ் பண்ணலாம். இல்லாட்டினா உங்களுக்கு எப்படி வசதியாக இருக்கோ அது மாதிரி கூட நீங்கள் இது மாதிரி தோலை வந்து ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். தோலெலாம் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ரொம்ப ஃபைனாக அரைக்க வேண்டாம். ஒரு 90% கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம், அது போதும். அப்புறம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ணி தண்ணி எடுத்துக்கலாம். இந்த பச்சரிசி மாவு வந்து மிஷினில் கொடுத்து அரைக்கணும். இதுக்கு 3/4 மணி நேரம் ஊற வச்சு அரைச்சிட்டு அதில் உப்பு போட்டு பிசைஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற நிலக்கடலை பொடியும் வெல்லத்தை தூள் பண்ணி அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவில் சுடு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா அது ரவுண்டு நல்லா வர அளவுக்கு நம்ம பிடிக்கிற அளவுக்கு அந்த மாவை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். பாருங்கள், நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி இந்த பக்குவத்துக்கு இந்த மாவை பிசைஞ்சுக்கலாம். இப்போது ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை ரவுண்டாக இந்த மாதிரி சின்ன பூரிக்கு நம்ம தட்டுற மாதிரி தட்டி அதுக்குள்ளே நம்ம வச்சுருக்கிற நிலக்கடலையும் வெல்லத்தையும் உள்ளே வச்சு அதை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொழுக்கட்டை ஷேப்புக்கு க்ளோஸ் பண்ணிக்கணும், நல்லா க்ளோஸ் பண்ணிக்கணும். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கொழுக்கட்டையெல்லாம் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஒரு துணி போட்டு அது மேலே எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வேக விடலாம். வேக விட்டதுக்கப்புறம் எடுத்து திறந்து பார்க்கும்போது நல்லா கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.